ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யாத்திராகமம் 1வது அதிகாரம் 20வது வசனம், தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவன் மருத்துவச்சிக்கு நன்மை செய்தார். எதன் நிமித்தமாய் நன்மை செய்தார் என்று பார்க்க போனால், இந்த மருத்துவச்சிகள் பிரசவிக்கிற நேரத்தில் பிள்ளைகளை தப்பிவிக்கிறவர்களாக இருந்தார்களாம். அப்பொழுது பார்வோன் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நம்ம தேசத்தில் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகாதபடிக்கு ஆண் பிள்ளைகளை கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்று சொல்லி ஒரு கட்டளையை கொடுக்கிறான். ஆனால் மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடு காப்பாற்றினார்கள். இதுதான் அவர்கள் செய்த காரியம். இதன் நிமித்தமாக தான் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்கிறார். கர்த்தருக்கு பயந்து நம்ம ஜீவிக்கும் பொழுது, கர்த்தருக்கு பயந்து நம்ம வாழும் பொழுது, கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளைகளை படிக்க நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கும் என்ன செய்வார் என்று சொன்னால் நன்மைகளை செய்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். எகிப்தின் ராஜா மருத்துவச்சிகளை அழைப்பித்து, நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடு காப்பாற்ற காரியம் என்ன என்று கேட்டார். அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல் அல்ல, அவர்கள் நல்ல பலம் உள்ளவர்கள். மருத்துவச்சிகள் அவர்களிடத்தில் போகும் முன்னே அவர்கள் பிரசவித்ததாகும் என்றார்கள். இப்படி கர்த்தருக்கு பயந்து இந்த சூழ்நிலையும் அந்த ராஜாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலை அந்த கர்த்தருக்கு மாத்திரமே நம்ம உண்மை உள்ளவர்களாய் கர்த்தருக்கு மாத்திரமே பயந்து நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்களை தழைக்கும்படி செய்தாராம். ஆண்டவருக்கு பயந்து நடந்த இந்த மருத்துவச்சிகள் நிமித்தமாய் தேவன் அவர்களுடைய குடும்பங்களை தழைக்க செய்தாராம். இந்த காலை வேளையில் இந்த ஜெபத்தை கேட்கிற யாராக இருந்தாலும் கர்த்தருக்கு பயந்து வாழும் பொழுது கர்த்தர் நன்மை செய்கிறார் என்பதை அறிந்து, தேவன் நம் குடும்பங்களை தழைக்கும்படி செய்வார் என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலையிலும் நம்ம தேவனுக்கு பயந்து நடக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்க பாவங்கள், சாபங்கள் எல்லாவற்றையும் தேவ சமூகத்தில் அறிக்கை செய்தவர்களாய், பாவத்தை விட்டு விலகி ஓடுகிறவர்களாய், தேவனுக்கு முன்பாக அவருக்கு பயந்து நடக்கிறவர்களாய் மாறும் பொழுது கர்த்தர் உண்டாக்கின சகல நன்மைகளை நமக்கு தருவார். நம் குடும்பங்களையும் தழைக்கும்படி செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.